Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு பின்பற்றுவதற்கான மாதிரிகள் எப்பொழுதுமே கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு கிறிஸ்துவனும் கிறிஸ்துவை பின்பற்றி கிறிஸ்துவாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். தந்தையினுடைய இரக்கத்தின் முன் மாதிரியாக இயேசு செயல்படுகிறார். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்றுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்று. ஆனால் அதே நேரத்தில் இந்த உலகத்துல நாம் சில நேரங்களில் சிலரை பின்பற்றி நம் வாழ்வை இழந்து போகிற சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. அதைத்தான் ஆண்டவர் நற்செய்தியில் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த பரிசேயர்களும் பரிசேய தலைவர்களும் அவர்கள் சொல்லுவது கேளுங்கள். நீங்க அவங்க கடவுளை வார்த்தையை சொல்லி கொடுக்கிறாங்க, கேளுங்க. ஆனால் அவர்கள் செய்வது போல செய்யாதீங்க. காரணம், அவர்கள் சொல்கிறார்கள், செயல்படுவது கிடையாது. எனவே அவர்கள் வாழ்க்கையினுடைய முன்மாதிரி அல்ல. அப்போ சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சொல்லும் செயலும் முரண்பட்டு நிற்கிறதா என்பதை நம்ம யோசித்து பார்க்கணும். ஆண்டவர் இயேசுவின் வாழ்வுக்குள் நாம் கடந்து தியானிக்கிற பொழுது ஒரு நாளும் இயேசுவினுடைய சொல்லும் செயலும் முரண்பட்டு நின்றது கிடையாது. அவர் எதை சொன்னாரோ அதை செய்தார், எதை செய்தாரோ அதை வாழ்ந்து காட்டினார் அவர். எனவே ஆண்டவர் இயேசு இந்த உலகம் முழுவதுமே பின்பற்றுவதற்கான ஒரு கலங்கரை விளக்காக இருக்கிறார். அந்த ஒளியை பின்பற்றி நாம் போகிற பொழுது ஆண்டவர் சொல்றார் இல்லையா, நானே உலகின் ஒளி, என்னை பின்பற்றுபவன் இருளில் நடவான். இயேசு கிறிஸ்துவனுடைய சொல்லும் செயலும் இந்த உலகத்திற்கான வெளிச்சமாக இருந்தது. எனவேதான் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவினுடைய பாதத்தில் நடக்க ஆரம்பித்தார்களோ, அந்த வெளிச்சத்தில் நடக்க ஆரம்பித்தார்களோ, அவர்கள் எல்லாம் ஒளியை கண்டு கொள்ளுகிறார்கள், வாழ்வை கண்டு கொள்ளுகிறார்கள். அங்கே இருள் அவர்களை சூழ்ந்து கொள்வது கிடையாது. ஆனால் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல அன்பார்ந்தவர்களே, எதிர்மறையான எடுத்துக்காட்டுகளும் உதாரணங்களும் நமக்கு முன்பாக இருக்கிறது. சில நேரங்களில் நாம் சரி என்று நினைத்து கொண்டு சில தலைவர்கள் பின்னணியில, சில கருத்தியல்கள் பின்னாடி நாம் போகிற பொழுது, அதை பின்பற்றுகிற பொழுது, தொடக்கம் நமக்கு நல்லது போன்று தோன்றினாலும் காலப்போக்கிலே அது நம்மை ஒரு சிறைக்குள்ளே கொண்டு போய் தள்ளி விடுகிறது, பாவ சிறைக்குள்ளே.
எனவே இன்று நான் பிறர் பின்பற்றக்கூடிய ஒரு முன் மாதிரியான ஒரு வாழ்வு என்னில் இருக்குவான், வாழ வேண்டும். சிந்திச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே, ஒரு கிறிஸ்தவன் தவறு செய்கிற பொழுது இந்த உலகம் என்ன சொல்லுது? இவனா ஒரு கிறிஸ்தவனா, இவனா ஒரு கிறிஸ்தவனா கேட்கிறாங்க இல்லையா? காரணம், கிறிஸ்துவன் கிறிஸ்துவள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பிம்பங்களாக இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொரு என்னுடைய செயல்பாடுகளில் இயேசு வெளிப்படணும். என்னில் இரக்கம் வெளிப்படுகிற பொழுது இயேசு வெளிப்படுகிறார். என்னில் அன்பு வெளிப்படுகிற பொழுது இயேசு வெளிப்படுகிறார். என்னிலே நல்ல பண்புகளும் நல்ல குணங்களும் நான் வெளிப்படுகிற பொழுது நான் இயேசுவை பிரதிபலிக்கிற இறை வார்த்தையை வாழ்வாக்குகிற பொழுது நான் இன்னொரு இயேசுவாக மாறுகிறேன். ஆனால் நான் எப்பொழுது பகைமையும் வெறுப்பும் கோபமும் அகங்காரமும் பழிவாங்கும் எண்ணங்களும் பாவ இச்சைகளுக்கு அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழ்கிற பொழுது நான் இயேசுவை அல்ல பிரதிபலிப்பது. அன்புக்குரியவர்களே, என்னில் சாத்தானை நான் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கிற பொழுது நான் எப்படி பிறருக்கு ஒரு முன் மாதிரியான ஒரு வாழ்வாக என் வாழ்க்கை இருக்க முடியும்? எப்படி என் வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு சுட்டி காட்டப்பட வேண்டிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க முடியும்? சிந்திச்சு பாருங்க. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு முன்பாக நல்லதொரு வாழ்க்கை வாழல் அப்படின்னா, குடிவெறிக்கும் போதைக்கும் தீமைக்கும் அடிமையாகி கொண்டு பாவத்தின் வழியில் வாழ்ந்து கடவுளை மறந்து வாழ்கிற பொழுது எப்படி அந்த பிள்ளை தன் தகப்பனை ஒரு முன் மாதிரியாக எடுத்துக்கொள்ள முடியும்? எனவே அன்பார்ந்தவர்களே, குடும்பத்திலும் சமூகத்திலும் பிறர் நம்மை கண்டு நம் வழியாக அவர்கள் இயேசுவுக்குள் கடந்து வரும் விதமாக நம்முடைய வாழ்வை நாம் செதுக்குவோம், செம்மைப்படுத்துவோம். அன்பு தெய்வமே இறைவா, தந்தையினுடைய மறு உருவமாக இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்து நீர் இந்த உலகத்திலே எங்கள் வாழ்வுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தீரப்பா. உம்மை பின்பற்றி நாங்களும் உம்மை பிரதிபலிக்கூடிய பிம்பங்களாக இருந்து அடுத்தவர்களுக்கு முன்பாக நல்வாழ்வுக்கான எடுத்துக்காட்டாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்திட செயல்பட எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.